புதுச்சேரிக்கு தனிமாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசை வலியுறுத்தி வருகிற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்தப்போவதாக தனிமாநில அந்தஸ்து போராட்டக் குழு தலைவர் நேரு தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநிலத்தில் மூன்று அதிகார மையங்களாக கவர்னர் மா அலுவலகம், தலைமை செயலகம் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம், மூன்று அதிகார மையங்கள் காரணமாக புதுச்சேரியில் உள்ள அரசு துறைகள் ஒருவர் ஒருவருக்கான முரண்பாடுகளை சிக்கி மக்களுக்கான பணிகள் தடைபடுவதுடன் புதுச்சேரியின் வளர்ச்சி மிகவும் பாதிக்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரி மாநில மக்களின் எழுச்சியோடு பொதுநல அமைப்புகள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இங்கு அரசியல் கட்சிகள் யாரும் முன்னெடுக்காத ஒரு போராட்டமாக புதுடெல்லியில் நமது கோரிக்கையை பொதுமக்களுடன், பொதுநல அமைப்பினர் துணைகளுடன் நமது கோரிக்கை, மாநில அந்தஸ்துக்கான கோரிக்கையை புதுடெல்லியில் ஜந்தர் மந்தர் என்ற பகுதியில் போராட்ட களத்தில் இதை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று தீர்மானித்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை பத்து மணி அளவில் ஜந்தர் மந்தர் என்ற இடத்தில் நமது மாநில உரிமைக்கான போராட்டம் நடைபெற இருக்கிறது.